இப்படி ஒரு இடம் பாண்டிச்சேரியில் இருக்கா? வீடியோவை முழுசா பாருங்க. வணக்கம். இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாகூர் போயிட்டு இருக்கோம்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
பாகூர்ல வந்து ஒரு அழகான சின்னதாக ஒரு ஆற்றுல இருந்து ஓட பிரிஞ்சு வருது. அந்த இடத்துல தண்ணி சூப்பராக வருதுன்னு சொல்றாங்க. அதை தான் பார்க்க போறோம். போன வாரம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருந்து வடக்கு சைடு போனோம். இந்த ஃபெங்கல் புயல்னால என்னென்ன நடந்துச்சு பார்க்கறதுக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருந்து தெற்கு பக்கம் போகிறோம்.
வண்டிய அமுக்குடா ஆறல.
கடலூர் ரோட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு பாலம் வேற ஃபுல்லாகவே ரோட்டில் போயிட்டு வழியே இல்லாமல் இருந்துச்சு புயல் டைம்ல. இந்த ரோட்ல டிராவல் பண்ணி என்னென்ன இருக்கு, என்னென்ன நடந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம பாண்டிச்சேரி விழுப்புரம் பார்டர்ல பார்த்த சங்கரபரணி ஆறு பார்த்தீங்கன்னா இங்கதான் வந்து கடல்ல கலக்குது.
நான் மனுஷன்.
இதுதான் வந்து பாண்டிச்சேரி அரியாங்குப்பம் பிரிட்ஜு, பழைய பிரிட்ஜு. அந்த பக்கம் வண்டி போறது பாத்தீங்கன்னா புது பிரிட்ஜு. எவ்வளவு தண்ணி இருக்குன்னு பாருங்க. நான் காமி எவ்வளவு தண்ணி பாருங்க கடலோரத்துல.
இவன் எல்லாமே திகிலாவே விசாரிப்பான் போல் இருக்க.
இது கீழே நடந்து போற மாதிரி இடம் இருக்கும். எதுவும் இடம் கிடையாது, எதையும் காணோம். அந்த அளவுக்கு தண்ணி ஓடுது. அப்படியே இந்த சைடு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி பேரடைஸ் பீச்னு அழைக்கப்படுற கடல்ல சேர்ற இடம் இதுதான்.
குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறுங்க, பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
இந்த ஆத்துடைய தொடர்ச்சி வீடியோவை கடல்ல சேர்ற வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம சொன்ன இடம் பாகூர்ல இருந்து ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி மாதிரி போற இடத்த தான் பார்க்க போறோம். இதுதான் பாகூர் ஆர்ச். பாகூர்ல பூந்துட்டோம். அந்த இடம் இந்த சைடு தான் இருக்குன்னாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாதுங்க. பார்த்துட்டே போவோம். அந்த இடம் எங்க வருதுன்னு பார்ப்போம்.
வரும், ஆனா வராது.
அழகா ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஜிலு ஜிலுன்னு இருக்குங்க ரோடு. கிராமப்புறங்கள் கிராமப்புறங்கள் தான்.
என்ன என்ன ஃபீலிங்?
போற வழியில பாத்தீங்கன்னா மோட்டர் கொட்டாயில தண்ணி இறக்குதுங்க. நீங்க எத்தனை பேர் மோட்டர் கொட்டாயில வந்து ஜாலியா சின்ன வயசுல குளிச்சிருக்கீங்கன்றத கமெண்ட்ஸ் பண்ணுங்களேன் எனக்கு. இதெல்லாம் ஒரு அழகான ஒரு விஷயம். நான் சின்ன வயசுல மோட்டர் கொட்டாயில ரொம்பவே என்ஜாய் பண்ணிருக்கிறேன். கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்க. கிட்ட வந்துட்டோம். நல்ல ஒரு பலாமரம் மாமரத்து நிழலு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பலாமரம் மாமரத்து நிழல்ல தண்ணி இறக்குதுங்க. வாவ்,
ஆத்தாடியா
எவ்வளவு அழகான காட்சி பாருங்க. இந்த நிழல்ல மோட்டர் கொட்டாயில எப்படி தண்ணி இறக்குது பாருங்க. நாங்க சின்ன வயசுல என்ன பண்ணுவோம்னா, அதோ வருது இல்லைங்களா தண்ணி, இங்க வருது இல்லைங்களா தண்ணி, இந்த தண்ணி ஊத்துற இடத்துல இங்க படுத்துக்குவோம். படுத்துட்டு இங்க நாங்க குளிப்போம். அழகா இருக்கு பாருங்க. இந்த vlog நிஜமாவே ரொம்ப ஒரு அழகான விஷயம் தாங்க. நாங்க வந்து ஒரு வாரம் கழிச்சு வந்தாலும் மழை பெஞ்சு அங்கங்க தண்ணியுமா இருக்கும்னு பார்த்தோம் நாங்க. ஆனா தண்ணினால இவ்வளவு பசுமையா இருக்கு ஏரியா. வந்து விட்டோம்.
என்ன தெரிகிறது?
சின்னதா அந்த நீரூற்று மாதிரி வர இடத்துக்கு வந்துட்டோம். பாகூர்ல இருக்கிறோம், பாகூர் கொம்யூன்ல இருக்கோம், பாண்டிச்சேரியில. இது எங்க இருந்து வருதுன்றத ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த இடம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கீழே தான் இருக்கு. இங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏரியில இருந்து வர தண்ணி தாங்க அது. பாகூர் ஏரியில இருந்து தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். இந்த ஏரியில இருந்து தான் தண்ணி போகுது. பசங்கெல்லாம் ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுக்குதான் அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்தோம். இந்த மழையில ஏரி ரொம்பி ஏரியில இருந்து ஓடையா பிரிஞ்சு தண்ணி ஓடுது. இயற்கையின் அழகு அழகுதான். விவசாய பூமி என்னைக்குமே செழிப்பா இருந்தாதான் நம்ம வந்து நகரத்துல செழிப்பா வாழ முடியும். அதான் உண்மை. நம்ம கீழே இறங்கி போய் பார்க்கலாம்.
இந்த வெங்காய தாமரெல்லாம் கொஞ்சம் அகற்றி இருந்தால் நம்ம கிளியராக தண்ணியை பார்த்துருக்கலாங்க. இதான் மதகு. இந்த மதகுலேருந்து தண்ணி வெளியேறுது. எவ்வளோ ஃபோர்ஸாக வெளியேறுது பாருங்கள். செம்ம தண்ணிங்க ஏரி ஃபுல்லாகவே. தண்ணியோட சத்தமே ஒரு அழகான சத்தம் தான் இல்லை? நம்ம எத்தனையோ திரைப்படங்களில் வந்து ஆற்றுலேருந்து இந்த மாதிரி அருவி விடுறதை பார்த்துருப்போம். நம்ம ஏரியிலேருந்து ரியலாக நேராக பார்க்குறோம். இப்போ ஏரிக்கரையில் ஒரு அழகிய நீர்வீழ்ச்சி.
நம்ம பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பாகூர்ல தான் இருக்கோம். பாகூர் ஏரியில இருந்து தண்ணி ஓடையா பிரிஞ்சு ஓடுற இடத்துல இருக்கும். ரொம்ப அதிசயமா இருக்கு இந்த இடத்த பார்க்கல. நான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் இப்ப இங்க வரேன். முத முத பாக்குறேன் அந்த தண்ணியை. நான் ஏரியில இருந்து இவ்வளவு தண்ணி வருமா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நடந்து போற இங்க வழுக்குல இது மேல வந்து நடந்து போக முடியுமான்னு தெரியல. ஏறி பார்ப்போம். பாசையா இருக்குங்க ரொம்ப. வழுக்குனா கீழே விழுந்துருவோம் போல, அந்த அளவுக்கு பாசையா இருக்கு. ரொம்ப வழுக்குது. இந்த இறங்கிடலாம்.
ரிஸ்க் வேண்டாம், இறங்கியாச்சு. ரொம்ப வழுக்குது அங்க.
அழகிய பாகூர் ஏரி நீரூற்றோடைய ஃபுல் வியூவை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த இடத்துக்காக தான் இவ்வளோ ட்ராவல் பண்ணி இவ்வளோ தூரம் வந்தோம். பரவாயில்ல, இடத்த உங்களுக்கு அழகாக காமிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போல சூப்பரான ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இந்த மாதிரி இயற்கை சம்பந்தப்பட்ட வீடியோவுக்கு தங்கத்தமிழ் Mr SK நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க Tamil, வளர்க விவசாயம். விவசாயம் தான் வந்து ஒரு நாட்டுடைய முக்கியமான ஒரு அங்கம். விவசாயம் காப்போம். நன்றி, வணக்கம்.